கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்டவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய தொடர்ச்சியாக ஷவ்வால் மாதத்தில் ஆறு நாட்கள் யார் நோன்பு இருக்கின்றார்களோ அந்த நோன்பினுடைய நன்மை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மன் சாம ரமலான், யார் ரமலானில் நோன்பு இருந்து சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால், அந்த பெருநாளை தொடர்ந்து யார் இந்த ஷவ்வால் மாதத்தில் ஆறு தினங்கள் நோன்பு இருக்கின்றார்களோ கான கஷியாமி தஹர், அவர் ஒரு ஆண்டு நோன்பு இருந்த கூலியை பெறுகிறார். ஒரு வருஷம் நோன்பு இருந்த நன்மை ஷவ்வால் மாதத்தில் ஆறு நாட்கள் நாம் நோக்கக்கூடிய நோன்பின் மூலம் நமக்கு கிடைக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்மில் அதிகமானவர்கள் ஆறு நோன்பு நோக்கின்றோம். இதுல சிலர்கள் என்ன நினைக்கின்றாங்க சொன்னா, ரமலான்ல விடுபட்ட நோன்புகள் இருக்கும். ரமலான்ல நம்ம சில நாட்கள் நோய் நோய் ஏற்படும், பயணத்துல இருப்போம். அல்லாஹ் சொல்றானா இல்லையா, யார் ஃபமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், யார் நோன்பு காலங்கள்ல நோய்வாய்ப்படுகிறார்களோ அல்லது பயணத்தில் இருக்கின்றார்களோ பிரயாணத்தில் இருக்கின்றார்களோ ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அவர் வேறொரு நாட்களில் நோட்டு கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வேறொரு நாட்கள் என்று அல்லாஹ் சொல்வது ஒரு குறிப்பிட்ட நாள் அல்லாஹ் நமக்கு சொல்லல. உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு சீக்கிரம் அதை நோக்க முடியுமோ நோக்க வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா சிலர்கள் என்ன விளங்குறாங்கன்னா, யார் ரமலான்ல நோன்பு விடுபட்டு இருக்கிறதோ அவர் இந்த ரமலானுடைய நோன்பை முழுமைப்படுத்தாமல் ஆறு நோன்பு பிடிக்கக்கூடாது அப்படின்னு விளங்குறாங்க. இந்த ஷவ்வால் மாதத்தினுடைய ஆறு நோன்பு இருக்கு இல்லையா, இந்த ஆறு நோன்பு ரமலான்ல எனக்கு ரெண்டு நோன்பு பாக்கி இருக்குது, மீதமா இருக்குது, நோயோ அல்லது பயணத்தினாலேயோ மீதமா இருக்குதுன்னு சொன்னா, நான் பெருநாளுக்கு பிறகு ஆறு நோன்பு இருக்குது அதை நோக்க கூடாதுன்னு சிலர்கள் சொல்றாங்க. இப்படி மார்க்கத்துல சொல்லப்படவே இல்லை. அவர் ஆறு நோன்பு, அதாவது ஷவ்வால்ல நோக்கக்கூடிய நோன்பு அவர் நோக்கட்டும், அதை மாற்று கருத்து இல்லை. அதற்கு பிறகு ரமலானுடைய நோன்பை அவர் கலா செய்யலாம். ஆனால் இப்படி சிலர்கள் சொல்கிறார்களே, இந்த ஆறு நோன்பு யார் நோக்கிறோம்னா ரமலான்ல விடுபட்ட நோன்பு தான் முதல்ல நோட்டு முடித்த பிறகுதான் ஆறு நோன்பு வைக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறார்களோ இவர்கள் குர்ஆனில் இருந்தோ ஹதீஸில் இருந்தோ அவருக்கு எந்த ஆதாரமும் சொல்லவே இல்லை. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை சொன்னார்களோ அதுதான் நமக்கு மார்க்கம். குர்ஆன் எதை சொல்கிறதோ அதுதான் மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னார்களோ அதுதான் நமக்கு மார்க்கம். ஆனால் குர்ஆன் ஹதீஸை தாண்டி அறிஞர்களுடைய கருத்துக்கள், பண்டிதர்களுடைய கருத்துக்கள் மார்க்கம் என்று யார் எடுக்கின்றார்களோ இவர்கள்ட்ட குழப்பம் வரும். சிலர்கள் பிடிக்கலாம்னு சொல்லுவாங்க, சிலர்கள் பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்ப குர்ஆன் ஹதீஸ் என்று மாத்திரம் ஒருவர் நிற்கின்றார்களோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு காரியத்தில் நீங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அந்த கூனல் ஹியரத்து மின் அமரிஹிம், அதுல இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளுக்கு சுய விருப்பம் கொள்வது கூடாது. நம்ம சுயமா ஒண்ணு சொல்லக்கூடாது. அல்லாஹ் உதாரணத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு வைங்க, ஷவ்வால் மாதத்தினுடைய ஆறு நோன்பு நீங்கள் நோக்க வேண்டுமானால் ரமலானில் விடுபட்ட நோன்புகளை முடித்து விட்டு தான் நோக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா மாற்று கருத்து இடமில்லை. அப்படியே சமயனா வாத்தானா, செவிமடுத்தோம் செயல்படுத்தினோம் கட்டுப்பட்டோம் என்று ஒரு முஸ்லீம் இருக்கணும். ஆனா அப்படி எங்கேயுமே சொல்லப்படலை. அப்ப சவ்வால் மாதத்தில் நோக்க வேண்டிய நோன்பை சவ்வால் மாதத்துல தான் நோக்கணும். ஒரு ஆளுக்கு அப்ப நோக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, ஆறு நோன்பு முழுமைப்படுத்தி விடுங்கள். அதற்கு பிறகு ரமலானில் எத்தனை நோன்புகள் விடுபட்டு இருக்கிறதோ அத்தனை நோன்புகளை நீங்கள் கடைபிடியுங்கள். ஆனால் ஒரு விஷயம், காலதாமதம் வைக்காதீங்க, காலம் தாழ்த்தாதீங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னா அந்த அடுத்த ரஜபு மாதம் வரைக்கும் கொண்டு போவாங்க. ரஜபு ஷாபான் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஷாபான்ல விடுபட்ட நோம்பெல்லாம் பிடிக்கிறது, அந்த அளவுக்கு காலதாமதம் வேண்டியது இல்லை. எப்ப ரமலானுக்கு பிறகு ஆறு நோன்பிற்கு பிறகு எப்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ உடனே அந்த கலா நோன்பை நம்ம நிறைவேற்றி விட வேண்டும். ஏன்னா மௌத்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. இறைவனுக்கு, அதாவது இறைவனுடைய அந்த அழைப்பு, மரணம் என்பது ஒரு அடியானுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அல்லாஹ்வுடைய மௌத்தை எதிர்பார்த்து பயந்து கொண்டு விடுபட்ட நேர நோன்புகளை காலதாமதம் செய்யாமல் கலா செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஷவ்வால் மாதத்தில் நோக்க வேண்டிய ஆறு நோன்புகளை அந்த மாதத்தில் நோட்டு முடித்து விட வேண்டும். அது ரமலானுடைய கலாவிற்கு பிறகுதான் நோக்க வேண்டும் என்பதற்கு குர்ஆனிலோ ஹதீஸிலோ எந்த ஆதாரம் இல்லை என்பதை விளங்கிக் கொண்டு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு எதை கட்டளையிட்டார்களோ அந்த கட்டளையை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து இறையச்சத்தோடு நம்முடைய மரணம் வருகின்ற வரையிலும் அல்லாஹுவை முழுமையாக நின்று வழிபட்டு வரக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட நன்னசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.